டெட் தேர்ச்சி கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்த நிலையில் அதிகாரிகள் அது தொடர்பாக ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்கலாம். சங்கரன், வணக்கம். இந்த ஆலோசனை தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அதாவது ஓய்வு பெறுவதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிக்காலம் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரும் கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதன் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் ஆசிரியர்கள் வரை ஆசிரியர் தகுதி தேர்வை எழுத வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வது என்பது தொடர்பாக ஒரு ஆலோசனை கூட்டமானது தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் சந்திரமோகன், பள்ளிக்கல்வி இயக்குனர் கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ், அதே போன்று தனியார் பள்ளிகள் இயக்குனர் குப்புசாமி மற்றும் பல்வேறு உயர் அதிகாரிகளும் அதே போன்று சட்ட நிபுணர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை எவ்வாறு அமல்படுத்துவது, மேல்முறையீடு செய்வதா அல்லது உச்சநீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்துவதா, அப்படி நடத்தினால் தேர்ச்சிக்குரிய மதிப்பெண்களை குறைப்ப குறைக்க செய்யலாமா என்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து, சாத்தியக்கூறுகள் குறித்து இந்த கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் விரிவாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த வெளிநாட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு முதல்வர் சென்னை திரும்பிய பிறகு இந்த விவகாரம் தொடர்பாக முதல்வரோடு ஆலோசனை நடத்தி உரிய முடிவை எடுக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. தற்போது இந்த கூட்டமானது தலைமைச் செயலகத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.